இங்க மைக்குன்ற ஒருத்தன் ரொம்பவே குட்டியா இருக்க ஒரு பொண்ணை கண்டுபிடிக்கிறான். அந்த பொண்ணு இவனை பார்த்ததும் மயங்கி கீழே விழ இவன் அந்த பொண்ணை காப்பாத்தி பாக்கெட்ல வச்சு வீட்டுக்கு கூட்டு வரான். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு சின்ன பவுல்ல பாலை ஊத்தி கொடுக்க அந்த பொண்ணு அதுலயே குளிக்க ஆரம்பிச்சிடறான். அதுக்கப்புறமா இவன் ஒரு சின்ன பாக்ஸ்ல பெட் மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறான். இந்த பொண்ணுக்கு அந்த பெட் ரொம்பவே பிடிச்சிருக்கு. இப்படியே இவன் அந்த பொண்ணை பாக்கெட்ல வச்சு கிளாஸுக்கு கூட்டு போறான். கிளாஸ்ல இந்த பொண்ணு இவனுக்கு கம்பெனி கொடுத்துட்டு இருக்கா. ஸ்கூல் முடிச்சுட்டு வரும்போது இந்த பொண்ணுக்கு ஒரு சூப்பரான ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுக்குறான். அந்த பொண்ணு ஒரு அழகான கர்ச்சீஃபை கேட்டு வாங்கிட்டு அந்த கர்ச்சீஃப்ல எனக்கு ட்ரெஸ் ரெடி பண்ணி கொடுன்னு கேக்குறான். இவன் அந்த பொண்ணோட சைஸை மெஷர் பண்ணிக்கிட்டு அந்த கர்ச்சீஃப்ல ட்ரெஸ் செஞ்சு தரான். ஆனா அந்த பொண்ணுக்கு அது ரொம்பவே டைட்டா இருக்கு. இப்படியே ஒரு நாள் இவன் ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் இந்த பொண்ணு ஒரு சின்ன பேக்கை எடுத்துக்கிட்டு அவனுடைய சிஸ்டர் ரூமுக்கு போறான். அங்க பார்பி டாலுடைய ட்ரெஸ் நிறைய இருக்கு. அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு இந்த பேக்குக்குள்ள வச்சுக்கிட்டு கிளம்பலான்னு போகும்போது யாரோ வீட்டுக்குள்ள வர சத்தம் கேக்குது. என்னடான்னு பார்த்தா ஒரு திருடி வீட்டுக்குள்ள திருட வந்துகிட்டு இருக்கா. இவ்வளவு வேக வேகமா ஒரு போன்ல இருந்து மைக்குக்கு மெசேஜ் அனுப்புறா. அப்ப இந்த திருடி அந்த ரூமுக்கு வர சத்தம் கேக்குது. இவளுக்கு எங்க போய் ஒளியறதுனே தெரியல. அதனால ஒரே இடத்துல சிலை மாதிரி பொம்மையா நின்னுறா. உள்ள வந்த திருடியும் இதை பார்க்க பொம்மை மாதிரி இல்லையேன்னு சந்தேகப்பட்டு பக்கத்துல வர பார்க்க இவ பயங்கரமா பயந்து போயிடுறா. அந்த நேரத்துல திருடிக்கு கூட்டாளி கால் பண்ணதுனால அவ அங்கிருந்து கீழே போயிடுறா. திருடி போனதுக்கு அப்புறம் இவ புத்திசாலித்தனமா யோசிச்சு அங்க இருக்கிற ஸ்பீக்கர் எல்லாம் ஆன் பண்ணி விட்டுறா. இதனால திருடியும் கூட்டாளியும் வீட்டுக்குள்ள ஆள் இருக்காங்க போலன்னு நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து ஓடி போயிடுறாங்க.